நீலகிரியில் வாழும் மக்கள் இனம், மதம், மொழி, பண்பாடு, கலாச்சாரத்தில் உறுதியாக உள்ளனர். இவர்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து கலைக்கூடம் என்ற நிகழ்வை விவசாய தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் ஊட்டியில் நடத்தியது. இதில் கலந்து கொண்ட அரசு கொறடா க. ராமச்சந்திரன், VTMS ஒருங்கிணைப்பாளர் திரு செல்வராஜ் எழுதிய புத்தகங்களை வெளியிட்டார். அதனை மூத்த வழக்கறிஞர் திரு விஜயன் பெற்றுக்கொண்டார். பிறகு சேவையாளர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் பழங்குடியின மக்கள் கலந்து கொண்டு தங்கள் நடனங்களை ஆடி மகிழ்ந்தனர். எழுத்தாளர்களும் கல்லூரி பேராசிரியர்களும் விவசாய தலைவர்கள், விவசாய சங்க தலைவர்களும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
நாமெல்லாம் முன்னேற வேண்டும் என்றால் கூட்டு உழைப்பு ரொம்ப முக்கியமானது உண்டு.
எல்லாரும் புக் கையில கொடுங்க. எல்லாரும் கொடுங்க, எதுக்கு தலைவர் கொடுங்க. இந்த புக்கு வெளியீடு என்பது சமூகத்திலே கிடைக்கின்ற, நீலகிரிக்கு கிடைக்கின்ற ஒரு பெருமை. அவர்கள் கலந்து இந்த நிகழ்வு நடந்தது என்பது பல்வேறு நிகழ்வுகள் நடந்த விவசாயிகளுடைய சார்.
எங்கெங்கோ இருந்து வந்திருக்கிறீர்கள். இந்த மூத்த பழங்குடியினர், பனியா பழங்குடியினர் இவர்கள் வந்திருக்கிறார்கள். முருகவேல் ஐயா அவர்கள் வந்து கொண்டு முடியாது. வெகுசனத்தினுடைய பொருளாதாரம் என்பது கூட்டுறவு. நாம் இதுவரைக்கும் பல சித்தாந்தங்களை கம்யூனிசத்திலிருந்து, சரியசத்திலிருந்து, இலக்கிய கோட்பாடுகள், பொருளாதார கோட்பாடுகள், வர்க்க கோட்பாடுகள், திராவிடம் என்று பல படிக்க அதன் இடையீடாக ஊடாடுகிற ஒரு விஷயமாக மிக நிச்சயமாக கூட்டுறவு இருக்கும் என்பது.
பல நூல்களை எழுதி அந்த நூல்களை கூட தந்திருக்கிறார். அதே மாதிரி இன்னைக்கு வந்து இந்தியாவில் கூட்டு உற்பத்தியும் கூட்டுறவும் என்ற தலைப்பில் ஒரு புத்தகத்தையும், உழைக்கும் மக்களின் பார்வையில் சமூக ஊடகங்கள் நம்பத்தகுந்தவையா என்ற இரண்டு நூல்களை இங்கே தந்திருக்கிறார். அதை கொண்டு வந்து அந்த விஷயத்தில் உள்ள நல்ல கெட்டகளை பேசுறது தான் முறை. இங்கே வந்ததுமே இங்கே மேடையில் வந்து இந்த ரெண்டு புக்கை கொடுத்துட்டு, நமது சமூகம் சிறப்பாக வாழ வேண்டும் என்றால் இந்த சமூகத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் புத்தகங்களை படிக்க வேண்டும் என்பது நமது பெரியோர்கள் நமக்கு கற்றுத்தந்த பாடம். அதே மாதிரி நமது கழகத்தை எடுத்துக்கொண்டால் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, நமது கலைஞர் அவர்கள், இன்றைய தலைவர் அவர்கள், அதுக்கு முன் நடேசனார் அவர்கள், நீதி கட்சியை சேர்ந்த நடேசனார் அவர்கள் முதற்கொண்டு இதுவரை அவர்களால் வந்து நம் சமுதாயத்தை வளர்ப்பதற்காக எழுதியும் பேசியும் தான் இந்த சமுதாயம் வந்து இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கு.
பெற்றோர்கள் தேயிலை தோட்டங்களில் அடிமைகளாக வேலை செய்தது போதும். 200 ஆண்டுகளுக்கு மேல் எங்கள் பெற்றோர்கள் தேயிலை தோட்டங்களில் அடிமைகளாக வேலை செய்தது போதும்.
தமிழக முதல்வரே, டேண்டி நிலத்தை எங்களுக்கே பிரித்து கொடுத்து 200 ஆண்டுகள் அடிமை முறையை அகற்றவும். தமிழக முதல்வரே, டேண்டி நிலத்தை எங்களுக்கே பிரித்து கொடுத்து 200 ஆண்டுகள் அடிமை முறையை அகற்றவும்.
Years in the tea plantations. Enough that our parents worked as slaves for more than 200 years in the tea plantations. Chief Minister of Tamil Nadu, distribute Tanti land amongst us and get rid of 200 years of slavery once and for all.